இப்பதிவில் பகவத்கீதை கதைகள் வரிசையில் தகுதிக்கேற்ற தர்மம் செய்தல் ஏன் அவசியம் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். அஞ்சப்பனுக்கு திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. ஒருநாள் அஞ்சப்பன் ஒரு துறவியை சந்தித்து தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க அருள் புரிய வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார். துறவி அஞ்சப்பனிடம் உன் மாத வருமானம் எவ்வளவு என்று கேட்டார். நாலாயிரம் ரூபாய் என்றார் அஞ்சப்பன். அப்படியானால் உன் வருமானத்தில் கால் பகுதியை தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து வா. விரைவில் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றார் துறவி. அஞ்சப்பனும் துறவி கூறியவாறே தொடர்ந்து மாதா மாதம் தன் வருமானத்தின் கால் பகுதியான ஆயிரம் ரூபாயை தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து வந்தார். அதன் பயனாக அடுத்த வருடத்தில் அஞ்சப்பனுக்கு அழகான குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த ஊரில் செப்பன் என்ற செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அவன் தன் பெயரைப் போலவே மிகுந்த கஞ்சத்தனம் உடையவன். அவனுக்கும் திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை இல்லை. அஞ்சப்பனுக்கு குழந்தை பிறந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கிஞ்சப்பன் அவரிடம் சென்று, பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்த உனக்கு எப்படி குழந்தை பிறந்தது என்று கேட்டான். அதற்கு அஞ்சப்பன் தனக்கும் துறவிக்கும் நடந்த உரையாடலை விளக்கிக் கூறினார். அதைக் கேட்டதும் அஞ்சப்பனும் மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் தர்ம காரியங்களுக்காக செலவு செய்து வந்தான். மூன்று வருடங்களாகியும் அவனுக்கு குழந்தை பிறக்கவில்லை. இதனால் கோபமடைந்த கிஞ்சப்பன் துறவியை சந்தித்து, அஞ்சப்பனைப் போல் நானும் மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் தர்மத்திற்கு செலவு செய்து வருகிறேன். ஆனால் மூன்று வருடங்களாகியும் எனக்கு குழந்தை பிறக்கவில்லையே என்று ஆவேசத்தோடு கேட்டான். துறவி அமைதியாக அவனிடம், உன் மாத வருமானம் எவ்வளவு என்று கேட்டார். அதற்கு அவன் நாலு லட்சம் ரூபாய் என்றான். துறவி சிரித்துக் கொண்டே, அஞ்சப்பன் தன்னுடைய நாலாயிரம் ரூபாய் வருமானத்தின் கால்பகுதியான ஆயிரம் ரூபாயை தர்மத்திற்கு செலவழித்தான். அப்படி பார்த்தால் நீ உன்னுடைய வருமானத்தின் கால் பகுதியான ஒரு லட்சம் ரூபாய் அல்லவா தர்மத்திற்கு செலவழித்து இருக்க வேண்டும் என்று கேட்டார். செப்பன் பதிலேதும் பேசாமல் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். மனிதர்கள் தங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு தர்மம் செய்ய வேண்டும். தர்மங்கள் சத்தியம், தயை, சாந்தி, அகிம்சை ஆகிய நான்கு வகைகளில் பின்பற்றப்படுகிறது. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மயே நிதனம் ஸ்ரேய பரதர்மோ பயாவக. இதற்கான அர்த்தம் என்னவெனில், ஒவ்வொருவருக்கும் அவர்களின் பிறப்பு, குணம், வாழ்க்கை சூழ்நிலை ஆகியவற்றைப் பொறுத்து ஒரு குறிப்பிட்ட தர்மம் இருக்கிறது. அதனைச் சற்றே குறையாக செய்தாலும் கூட அது அவர்கள் பின்பற்ற வேண்டிய வழியாகும். ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற தர்மத்தை செய்வதே சிறந்தது. தனது கடமையை அறிந்து அதைச் செய்ய வேண்டும். மற்றவரின் வாழ்க்கையை பின்பற்றுவது அழிவுக்கு வழிவகுக்கும். சுய தர்மத்தில் பயந்து போகாமல் அதைச் செய்தே தீர வேண்டும். இது வாழ்க்கை, தொழில், ஆன்மீகம், குடும்பம், சமூகம் ஆகிய எல்லா நிலைகளிலும் பொருந்தும் முக்கியமான வாழ்வியல் பாடம் ஆகும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே நான் அவதரிக்கிறேன். தர்மத்தைக் காப்பவர்களை நானும் காப்பேன். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையின் அடிப்படை சாரம் தர்மமே ஆகும்.